தவெகவுடைய இன்னைக்கு நடந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தினாரு. அதாவது பாஜக பாசிசம்னா திமுக வந்து பாயாசமா அப்படின்னு தலைவர் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. நம்ம பாயாசம்னு சொல்லக்கூடாது, நாசிசம்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு. நாமளும் திருப்பியும் ஆதவ் அர்ஜுனாட்ட சில கேள்விகளை முன்வைக்கலாம்னு நம்ம விரும்புகிறோம். இதே கம்யூனிஸ்ட் கட்சி தீர்மானமாகவே நிறைவேற்றியது பாஜக பாசிச தன்மை கொண்ட ஆட்சி தன்மையோ அது கட்சி அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தீர்மானமாகவே கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நிறைவேற்றியது தேசிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த இதில் மேனிஃபெஸ்டோவில். ஸோ அப்போ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த சொல்லாடலை, இந்த தீர்மானத்தை வந்து உங்களால் கண்டிக்க முடியுமா? அப்படி ஒருவேளை நீங்கள் கண்டிக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ ஏன் நான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இப்போ ஏற்கனவே இந்த மாநாட்டில் நீங்கள் சிண்டு மூட்டுற உள்ள வேலையெல்லாம் செஞ்சுருக்கீங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை தங்கள் வசப்படுத்துவதற்கு நீங்கள் அந்த விஷயத்துலலாம் வந்து நீங்கள் பேசுகிறீங்க. இப்போ கம்யூனி கம்யூனிஸ்ட் கட்சி நிறைவேற்றிய இந்த தீர்மானத்தை உங்களால் கேள்வி எழுப்ப முடியுமா திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களே?